இந்தியாவோட கல்வி வரலாறு கேட்டாலே கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்குல்ல?
நம்ம இந்தியாவோட கல்வி முறை அது எப்படி உருவாச்சுன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதோட வரலாறுங்கிறது வெறும் சட்டங்களும் வருஷங்களும் மட்டும் கிடையாதுங்க. அது ஒரு சுவாரஸ்யமான கதை, ஒரு பெரிய பயணம். இன்னைக்கே சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த இந்தியாவோட கல்வி வரலாற்றை ஒரு விறுவிறுப்பான கதை வழியா நம்ம பார்க்க போறோம். வாங்க, இந்த கதைக்குள்ள போகலாம்.
இந்த கதையோட ஹீரோ சந்திரன். அவனோட பயணம் முழுக்க ஒரே ஒரு நம்பிக்கைதான் அவனை வழிநடத்துது. கல்வி என்பது அரசாங்கத்தோட பொறுப்பு. இந்த ஒரு வரிதான் இந்தியாவோட கல்வி வரலாற்றையே மாத்துன ஒரு பெரிய தேடலுக்கு ஆரம்ப புள்ளியா அமையுது.
சரி, வாங்க சந்திரனோட பயணத்துக்குள்ள போலாம். ஒரு ஸ்பெஷல் மிஷனோட கிளம்புறான் நம்ம சந்திரன். வழியில அவன் சந்திக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சம்பவமும் இந்தியாவோட கல்வி சரித்திரத்துல ஒரு முக்கியமான மைல்கல்.
கதை இப்படிதான் ஆரம்பிக்குது. மன்னர் சந்திரன் கிட்ட ₹1 லட்சம் மதிப்புள்ள ஒரு சுருளை கொடுத்து கல்வியை எப்படியாவது மேம்படுத்தணும்னு சொல்றாரு. ஆனா ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய சிக்கல். ஒரு பக்கம் ஆரியவாதிகள்னு சொல்றவங்க நம்ம இந்திய மொழிகள், பாரம்பரிய கல்வியில தான் முதலீடு செய்யணும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஆங்கிலவாதிகள்னு சொல்றவங்களோ இல்ல இல்ல, மாடர்ன் வெஸ்டர்ன் கல்விக்கு இங்கிலீஷ் தான் முக்கியம்னு வாதிடுறாங்க. இந்த முதல் பிரச்சனை தான் சந்திரனோட பெரிய பயணத்தையே தொடங்கி வைக்குது.
இப்போ சந்திரனோட பயணத்துல ஒரு முக்கியமான திருப்பம் வருது. இந்தியாவோட கல்வி சிந்தனையிலேயே ஒரு புது அத்தியாயத்தை திறக்க போற ஒரு நிகழ்வு. மேற்கு திசையிலிருந்து ஒரு புது காத்து வீச ஆரம்பிக்குது.
காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது சந்திரன் ரொம்ப விசித்திரமான ஒரு விஷயத்த பாக்குறான். கண்ணாடி போட்டுக்கிட்டு கையில இங்கிலீஷ் புத்தகங்களோட ஒரு மான் நிக்குது. ஆமா, ஒரு மான். இந்த மான் வேற யாரும் இல்ல, 1835ல இந்தியாவுக்குள்ள வந்த மேற்கத்திய கல்வி சிந்தனைகளோட ஒரு உருவந்தான்.
அந்த மான் சொல்ற விஷயம் ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். அது என்ன சொல்லுதுன்னா, இங்கிலீஷ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வெஸ்டர்ன் இலக்கியத்தையும் அறிவியலையும் சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் செஞ்சா இங்கிலீஷ் படிச்ச ஒரு புது இந்திய இளைஞர் பட்டாளமே உருவாகும். இதுதான் இந்தியால ஒரு பெரிய கல்வி புரட்சிக்கு விதை போட்ட முதல் விஷயம். மேற்கத்திய கல்விங்கிற விதை இப்போ விதைச்சாச்சு. அதனால சந்திரனோட பயணம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. இப்போ கல்வி அமைப்போட கட்டமைப்பையே பெருசாக்க போற புது புது கிளைகள் முளைக்க ஆரம்பிக்குது.
காட்டுக்குள்ள இன்னும் ஆழமா போகும்போது சந்திரன் ஒரு பிரம்மாண்டமான மரத்தை பாக்குறான். அந்த மரம் ரொம்ப பெருமையா தன்னை கல்வியின் மகாசாசனம், அதாவது மேக்னா கார்ட்டான்னு சொல்லுக்குது. 1854ல வந்த இந்த மகாசாசனம் தான் இந்தியா முழுக்க ஒரு ஒழுங்கான கல்வி முறைக்கு அடித்தளம் போட்டது.
அப்போ அந்த மகாசாசனத்தோட ரிசல்ட் என்ன? அந்த மரத்தோட கிளையில மூணே மூணு பழம் தொங்கிட்டு இருக்கு. கல்கத்தா, பம்பாய், அப்புறம் மெட்ராஸ். ஆமா, இதுதான் இந்தியாவோட மொத மூணு நவீன பல்கலைக்கழகங்கள். அந்த கள்ளி மரம் கொடுத்த மொத பரிசு இதுதான்.
திடீர்னு ஒரு புதருக்குள்ள இருந்து ஒரு வேடன் வெளியே வர்றான். ஆனா இவன் மிருகங்களை வேட்டையாட வரல, அறியாமைய வேட்டையாட வந்திருக்கான். 1882ல கல்விய கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு சேர்க்கணும்னு நடந்த ஒரு தீவிர முயற்சியோட சின்னம்தான் இந்த வேடன்.
இந்த வேடனோட டார்கெட்ஸ் ரொம்ப கிளியர். பிரைமரி, செகண்டரி கல்விய இன்னும் பெட்டரா ஆக்கணும். பெண் கல்விய கண்டிப்பா ஊக்குவிக்கணும். நாடு முழுக்க இன்னும் நிறைய ஸ்கூல் திறக்கணும். இது அறியாமைக்கு எதிரா நடந்த ஒரு உண்மையான யுத்தம்.
ஓகே, இப்போ சிஸ்டம் ரெடி. ஆனா சும்மா இருந்தா போதுமா? அதை இன்னும் பெட்டர் ஆக்கணும் இல்லையா? சோ அடுத்த கட்டம் ஆழமான சீர்திருத்தங்கள். இருக்கிற சிஸ்டத்தை இன்னும் செம்மைப்படுத்த வேண்டிய நேரம் இது.
இங்க சந்திரன் ரெண்டு வித்தியாசமான ஆளுங்களை சந்திக்கிறான். 1902ல வர உதயன்கிற இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, யூனிவர்சிட்டிகளோட நிலைய செக் பண்ணி ஒரு ரிவ்யூ பண்ணணும்னு சொல்றார். ஆனா 1904ல வர அட்மின் ஐயாவோ அதெல்லாம் பத்தாது, கவர்மெண்டோட கடுமையான கண்ட்ரோல், கண்காணிப்பு எல்லாம் கண்டிப்பா வேணும்னு சொல்றார். ஒருத்தர் தரத்தை செக் பண்ண சொல்றார், இன்னொருத்தர் தரத்தை கண்ட்ரோல் பண்ண சொல்றார்.
அடுத்து சந்திரன் பாக்குறது சாதனாங்கிற ஒரு பொண்ணு. அவ 1917-19 காலகட்டத்தோட பிரதிநிதி. அவ ஒரு பெரிய போர்டுல +2ன்னு எழுதிட்டு இருக்கா. இது எதுக்கான சிம்பிள் தெரியுமா? ஹையர் எஜுகேஷன் சிஸ்டத்தோட கட்டமைப்பையே மாத்தி அது இன்னும் திறமையா மாத்தணுங்கிறதுக்கான ஒரு அடையாளம்.
சாதனாவோட பிளான் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. மூணே பாயிண்ட் தான். ஒன்னு, ஸ்கூல் படிப்பையும் காலேஜ் படிப்பையும் தனித்தனியா பிரிக்கணும். ரெண்டு, டீச்சர்ஸோட தரத்தை உயர்த்த நல்ல ட்ரைனிங் கொடுக்கணும். கடைசியா யூனிவர்சிட்டிங்க சுதந்திரமா செயல்பட அதிக அதிகாரம் கொடுக்கணும். இது ஒரு ரொம்ப பேலன்ஸ்டான அப்ரோச்.
பெரிய பெரிய யூனிவர்சிட்டி சீர்திருத்தம் எல்லாம் பேசிட்டு இப்ப சந்திரன் ஒரு சின்ன ஸ்கூல் குடிசைக்கு வர்றான். அங்க 1929 குறிக்கிற ஹர்டோகிங்கிறவர் குழந்தைங்களையே உத்து கவனிச்சுட்டு இருக்கார். இவரோட நோக்கம் கல்வியோட ஆணிவேரான ஆரம்ப பள்ளிகள் மேல திரும்பவும் கவனத்தை கொண்டு வரதுதான்.
அட்டோக்கியோவோட கவலைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம். பிரைமரி கல்வியை வலுப்படுத்தணும், ஏன்னா அதுதான் எல்லாத்துக்கும் ஃபவுண்டேஷன். ரெண்டாவது, மாணவர்கள் பாதியிலே படிப்பை நிறுத்துறத எப்படியாவது குறைக்கணும். மூணாவது, திறமையான டீச்சர்ஸை உருவாக்க நல்ல ட்ரைனிங் கொடுக்கணும். அவர் சொன்னது சிம்பிள், ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் பில்டிங் நிக்கும்.
இப்போ சந்திரன் தன்னோட பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டான். இவ்ளோ தூரம் அவன் பார்த்தது, கேட்டது எல்லாத்துக்கும் அர்த்தம் இப்போதான் புரிய போகுது. பயணத்தோட முழுமையான பொருள் என்னன்னு அவன் உணரப் போறான்.
சந்திரனோட கடைசி ஸ்டாப் 1937ல இருக்கிற ஒரு ஆசிரமம். அங்க வடா குருன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கல, நெசவு செய்யறது மூலமா கத்துக் கொடுக்கறாரு. இது படிப்ப பத்தின ஒரு ஹோல் டானி வித்தியாசமான பார்வை. அதாவது கல்விய வாழ்க்கையோட இணைக்கிறது.
வடா குருவோட தத்துவம் ரொம்ப ஆழமானது. அவர் சொல்றாரு, உண்மையான கல்வி புத்தகத்திலிருந்து வர்றதில்ல, வாழ்க்கையிலிருந்தா வருது. கைவினை, தொழில், வாழ்க்கை, இதுதான் கல்வியோட உண்மையான அடித்தளம். இந்த ஒரு கருத்து நாம படிப்ப பத்தி வச்சிருக்கிற பார்வையே மாத்தி போடுது.
குருவோட கொள்கைகள் பார்க்க சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல். 1, கல்விங்கிறது ஏதோ ஒரு கைவினை அல்லது திறமைய அடிப்படையா வச்சிருக்கணும். 2, அது எல்லாருக்கும் இலவசமா கிடைக்கணும். 3, ஒவ்வொரு குழந்தையும் கண்டிப்பா ஸ்கூலுக்கு போகணும். இது நடைமுறை அறிவுக்கும் சமத்துவத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது.
அந்த நிமிஷத்துல சந்திரனுக்கு ஒரு பெரிய உண்மை புரியுது. அடடா, நாம பார்த்த மான், மரம், வேடன் இவங்க யாரும் நிஜமான ஆளுங்கள் இல்ல. அவன் நடந்து வந்தது இந்தியாவோட கல்வி சீர்திருத்தங்களோட டைம்லைன்ல. அவன் பயணம் செஞ்சது நம்ம வரலாற்றோட பாதையில தான்.
இங்கே சந்திரன்றது சார்ட்டர் ஆக்ட் 1813இல் ஸ்டார்ட் ஆகுது. அதை கேரக்டரோட ஸ்டார்டிங்காக நம்ம வச்சுருந்தோம். அதுக்கடுத்து மானுன்றது மெக்காலே மினிட், அதுதான் சுருக்கி மானுன்னு ஞாபகத்தில் வச்சுருக்கோம். அப்போ சந்திரன், மானு, மரம்ன்றது வுட்ஸ் டிஸ்பேட்சு 1854இல். அதுக்கடுத்து 1882ல் ஹண்டர் கமிஷன் வருது. 1904ல் இந்தியன் யூனிவர்சிட்டி ஆக்ட் வருது. ஆக்சுவலாக 1902ல் நமக்கு வந்து யூனிவர்சிட்டி கமிஷன் வருது. அதை ஃபஸ்ட்டு ரெஃபர்மேஷனுக்காக ஒரு கமிஷன் போடுறாங்க. அதைத்தான் உதயன்னு சொல்கிறோம். அது ஆக்டாக மாறுறதுனால அட்மின் ஐயா சட்டமாக கவர்மெண்ட் சட்டமாக இருக்கிறாங்க இல்லையா, அவர் தானே ஃபுல் கண்ட்ரோலு, அதனால் அதை அட்மின் ஐயான்னு சொல்லியிருப்பேன். அதுக்கடுத்து ஹர்டா கமிட்டி 1929இல் இருக்கும். இடையில வந்து 1917 to 1919இல் சாட்லர் கமிஷன், அது சாக்கு சாதனான்னு சொல்லியிருப்பேன். ஓகே, ஒவ்வொன்றுக்கும் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அதைத்தான் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதை கதையாக பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது வந்து நம்ம படிக்கிறதுக்கு ஞாபகத்தில் ஈஸியாக நிற்கும். உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஹையர் எஜுகேஷனோட டைம்லைன் புரிஞ்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். எல்லாருமே நீட்டுக்கு படித்து சக்ஸஸ்ஃபுல்லாக நெட் எக்ஸாமை பாஸ் பண்ணணுன்னு வாழ்த்துறேன்.